எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த அக்டோபர் மாதம் தேவன் உங்களை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிக்க போகிறார். இந்த அக்டோபர் மாதத்துல தேவன் நமக்கு கொடுக்கிற இந்த வாக்குத்தத்த வசனம் என்னவென்றால், யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, இந்த மாதம் நீங்கள் எங்க போனாலும் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோட கூட வரப்போகிறார். நீங்க எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியத்திலே தேவனுடைய கரம் இருக்க போகிறது. ஹல்லேலூயா. மனுஷனுடைய உதவிகளும் மனுஷனுடைய கரமும் நமக்கு கண்ணியை வர வைக்கும். அதிலிருந்து எந்த ஒரு லாபத்தையும் எதிர்நோக்காமல் எந்த ஒரு மனுஷனும் இந்த உலகத்துல உதவி செய்வது கிடையாது. ஆமா, ஆனா நம் தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? உன்னை உயர்த்துகிறவர், உன்னை உயர்த்துகிறவர். நீ பாழான இடங்களிலும் நீ பாழான ஸ்தலங்களிலும் விழுந்து விடக்கூடாது. இந்த உலகத்தின் இச்சைகளிலிருந்து நீ எழும்பி வர வேண்டும் என்று நினைக்கிற நம் தேவன் என்ன செய்யறாருன்னா, என் பிள்ளை, என் மகள், என் மகன், அவனோடு நான் நடப்பேன் என்று சொல்றாரு. அதுதான் அங்க ஒரு வார்த்தை சொல்லுது, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா என்று சொல்லி. மறந்து போனாயோ, மறந்து போனாயோ? கடந்த நாட்களிலே, கடந்த மாதத்துல ஒருவேளை மறந்து போயிருக்கலாம். அந்த நாட்களில் இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், பினான்சியல் ப்ராப்ளம், டிசீஸ், இப்படி சொல்லி அநேக இந்த உலக இச்சைகள், உலக காரியங்கள் நம்மை தேவனை விட்டு கொஞ்சம் விலக்கி வச்சிருக்கலாம், கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் மறுபடியும் உனக்கு இந்த மாதம் ஞாபகப்படுத்துகிறார் என் சகோதரி, இந்த மாதம் ஞாபகப்படுத்துகிறார் என் சகோதரனே, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா என்று சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்தி அவர் சொல்றாரு, திடமனதாயிரு, திடமனதாயிரு, தேவன் உன்னோடு வரப்போகிறார், அவர் உன்னோடு நடக்க போகிறார். நீ போகும் எந்த இடத்திலும் எந்த ஸ்தலத்திலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்க போகிறார். திடன் கொண்டு, திடன் கொண்டு உன்னை தேவனிடத்தில் ஒப்புக்கொடு. நீ வெட்கப்பட்டு போகாத நாட்களுக்குள்ள கடந்து வந்திருக்கிற. இதோ கடந்த நாட்களிலே ஜெபித்தும் ஜெபம் கேட்கப்படல, உபவாசித்தும் உபவாசம் அங்கீகரிக்கப்படல, காணிக்கைகளை அள்ளி அள்ளி கொடுத்தும் அந்த காணிக்கைக்கான பலனை நான் அடையல என்று நினைத்து கொண்டிருக்கலாம். இதோ தேவன் உன்னோடு பேசுகிறார். இந்த அக்டோபர் மாதம் உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். இந்த மாதத்தின் அதிகாலையில வந்து தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிற இந்த ப்ராமிஸ் வேர்டு, வாக்குத்தத்த வசனம் உனக்கு மாத்திரம் கிடையாது, உன் சந்ததியினருக்கும் உன் குடும்பத்தினருக்கும் நீ போகிற இடம் எல்லாவற்றிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு நடக்கவிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா என்று சொல்லுங்க. இதோ இந்த வார்த்தையில ஒரு பாடல் சொல்லுது, நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், கலங்காதே திகையாதே, நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், கலங்காதே திகையாதே. ஆமா, நீங்க கலங்கி திகைத்து போய் நிற்க கூடாது. நம் தேவன் இருக்கிறார் என்ற இந்த வார்த்தையை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. ஏனென்றால் வேத வசனம் சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை. இதோ இந்த நேரத்துல, இந்த ஜெப வேளையில ஆவியானவருடைய அசைவாடுதலோடு இந்த வார்த்தை வெளிப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இது வெறுமையாய் திரும்புவதில்லை. அது உன் இருதயத்தை வந்து சேரும். இதோ உன் இருதயத்தை நிரப்பும். அது வந்த காரியத்தை செய்து முடித்துதான் திரும்பும் என்று வேதம் சொல்லுகிறது. நான் விசுவாசிக்கிறேன். இதோ இந்த அதிகாலையில, இந்த நேரத்துல, இந்த புதிய மாதத்துல உனக்காக தேவாவியானவருடைய வேதாகமத்திலிருந்து அவர் வாயிலிருந்து வெளிப்பட்ட வசனத்தை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது விசுவாசத்தோட நீ அங்கே ஆமேன் என்று சொல்லு, ஹல்லேலூயா என்று சொல்லு, அப்பா எனக்கு கொடுத்த வார்த்தை என்று சொல்லு. அது வெறுமையாய் திரும்புவதில்லை. அது வந்த காரியத்தை உன் வாழ்க்கையிலே செய்து முடித்து திரும்ப போகிறது. ஆமேன், ஆமேன். கட்டாயம் முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. அப்ப ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்கலாம். இந்த புதிய நாளிலே, எசப்பா, நீர் கொடுத்த இந்த வாழ்க்கை, நீர் கொடுத்த இந்த அபிஷேகம், நீர் கொடுத்த மனைவி, நீர் கொடுத்த கணவன், நீர் கொடுத்த பிள்ளைகள், நீ கொடுத்த தாய் தகப்பன், நீர் கொடுத்த உறவுகள், இந்த உலகத்துல எனக்கு என்று என்ன உண்டு? எல்லாவற்றையும் நீர் கொடுத்தீர். இதோ உம்முடைய பாத தண்டையில வந்து முழங்கால் படியிடுகிறேன். நீர் இந்த மாதத்துல நான் செய்கிற எல்லாவற்றிலும் கூட இரும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கலாமா?